நண்பர்களே, தமிழ்நாடு அரசு தடை பண்ண ஒரு மீனை தடையமே இல்லாமல் அழிக்கிறதுக்காக இன்றைக்கி நாங்கள் ஒரு ஏரிக்கு போயிருந்தோம். போன இடத்துல நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான கெளுத்தி மீன்கள் கிடைச்சிச்சு. இது ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீனுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீனை சாப்பிடக்கூடாது. இந்த வகை ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷை சாப்பிட்றதுனால மனுஷங்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. இந்த ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ் ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. இதனால மற்ற மீன்களுக்கும் ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த இடத்துல 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மீன் பிடிக்கும் போது நிறைய ஜிலேபி மீன், குறவை மீன், விரால் மீன் கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விரால் மீனும் இந்த கேட்ஃபிஷ் மட்டும்தான் இருக்குது. நம்மளுடைய நன்னீரில் வாழக்கூடிய மற்ற மீன் இனங்களை காட்டிலும் இந்த ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ் ரொம்ப ரொம்ப வேகமாக வளருது மக்களே. இது இந்த அளவுக்கு வேகமாக வளர்றதுனால மற்ற மீன் இனங்களை இது வேட்டையாடி சாப்பிட்ருது. மீன் மட்டும் கிடையாது மக்களே, இந்த மீனோட வாய்க்குள்ளே என்னென்ன போகுமோ எல்லாத்தையுமே சாப்பிடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த மீனோட வாய்க்குள்ளே இருந்து நாங்கள் பாம்பு குட்டி எடுத்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, எலி இருக்குல்ல, வயல் எலி, அதை கூட இது சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் பறக்கக்கூடிய பறவைகளையும் இந்த மீன் வேட்டையாடிரும். வாத்து குஞ்சுங்களையும் சாப்பிட்ருக்கு இந்த மீன். இதோட ஃபுல் வீடியோ பார்க்க இந்த அம்புக்குறி காட்டுற இந்த